எது எது எடுத்தோன்னு தெரில. சரியா போயிட்டு வரோம். ஆக்சுவலாக அண்ணனுக்கு தெரிஞ்சவங்க போல் அவங்க. இந்த மலையெல்லாம் அப்படியே ட்ரெக் பண்ணி போகலாம் போல். என்ன சரியான கைடு இல்லாமல் போக முடியாது. அங்கே கொடை ரோட்டில் அண்ணன் வீடு இருக்குல்ல, அங்கே ஒரு சிறுமலை ஒன்று இருக்குது. அந்த டேமுக்கு வந்து நான் இன்றைக்கி போனால் அங்கே காமிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நைட்டு ஸ்டே பண்ணால் காலையில் அங்கே போவோம், அப்போ நான் காமிக்கிறேன் அதை. அதுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்குது, அந்த மலையில் நம்ம ட்ரெக் பண்ணலாம். ஏதோ மேலே ஏதோ கோவில் இருக்குதுன்னு சொன்னாங்க. அது ஒரு 2-3 கிலோமீட்ரு ட்ரெக் பண்ணி போகிற மாதிரி இருக்கும் போல். செயின் லூப் அடிச்சுக்கலாம் வண்டிக்கு. கீழே விழுந்தோம் பாருங்க கொஞ்சம். இப்போ அங்கே போயிட்டு போகலாம். அண்ணா போய் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போகலாம். வா வா அப்படியே மேலே வா. இது யாராவது பெட்ரோல் வாசனை ஆகுது. நான் வந்து ரேஸ் பண்ணவே இல்லை வண்டி. ஸோ இப்போ டேரெக்டாக எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா, கீழே முருகர் கோயில் சொன்னல, அங்கே தான் போயிட்டுருக்கோம். வண்டி அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்க மாதிரி இருக்குது. நேற்று அங்கே கீழே வண்டி விழுந்துருச்சுங்க, ஹரி தான் போட்டான். அது ஆஃப் ரோடிங் ரொம்ப இதுவாக இருந்துச்சு. சர்வரில் இறங்கணும், பேக் வீல் வந்து ரோல் ஆயிடுச்சு. அதனால் கொஞ்ச நேரம் அடாப்ட் ஆகிற வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஓட்டி ஆகணும். கீழே கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு செயின் லூப் அடிச்சிடும். 500 கிலோமீட்டர் வந்தாச்சு, செயின் லூப் அடிச்சிடும். இதோ நம்ம ஸ்டே பண்ணியிருந்தா அதாங்க தெரியுதானான்னு தெரில கேமராவில், அது ஃபுல்லாக அதில் ஒரு இதில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். தெரியுதுன்னு நினைக்கிறேன். தாமித்தோம் நினப்பு எங்கே புள்ள இருக்க நீ சொல்லடி. Done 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 done. நிறைய வீடியோ எடுக்கவே இல்லை. ஃபுல்லாக மோட்டோ விளாக் வீடியோ மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதை தாண்டி எதுவும் எடுக்கல. ஸோ பூம்பாறை வந்து நம்ம கீழே இறங்கி போகிற மாதிரி இருக்கும். கூக்காலுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக போக வேண்டியதான்.
இங்கெல்லாம் குதிரையை அனாமத்தாக பார்க்கலாம். நம்ம ஊரில் இந்த மாடுலாம் எப்படி இருக்கும் ரோட்டில், அந்த மாதிரி இங்கே குதிரையை பார்க்கலாம். நம்ம ஆயா வீடு கூட குதிரையில் தான் மண் எடுத்துகிட்டு வந்து கொட்டி அந்த வீடு கட்டினது. சின்ன வீடு தான், 10க்கு 10 தான். நான் அப்போல்லாம் இங்கே தான் இருந்தேன். அந்த வீடு கட்டும்பொழுதெல்லாம் இங்கே தான் இருந்தேன். ஒரு மாதம் அப்போ தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். அது சரியாக ஞாபகம் இல்லை எத்தனாவது படிக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு மாதமாக என்னமோ ஸ்டே பண்ணியிருந்தேன். அந்த அப்போ தான் கட்டினது. நம்ம ஸ்டே பண்ண இடத்துலேருந்து இங்கே ஒரு 2.5 கிலோமீட்டர் வரும். ஆயா வீட்டுக்கு இதில் போகலாம். இதில் வண்டியில் போகிற மாதிரி இருந்தால் இதில் போகலாம். ஆயா வீட்டு வாசலில் போய் முட்டும். இந்த கோயில் தாங்க ஒரு ஐடென்டி. இந்த கோயிலில் இந்த சந்தில் நடந்து ஏறி மேலே போகணும். டாப்பில் இருக்கும் ஆயா வீடு. இப்போ அங்கே தான் போகிறோம். இப்போ கோயில் முடிச்சுட்டு கொஞ்சம் வேண்டுதல்லாம் இருக்குது, போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆயா வீட்டை போயிட்டு அம்மாவுக்கு வீடியோ கால் பண்ணி காட்டணும். கேட்டுகிட்டே இருந்தாங்க நேற்று. வண்டியை இங்கே பார்க் பண்ணிட்டு ஹெல்மெட்டை கையோடு எடுத்துகிட்டு போயிடுவோம். ஆக்சுவலாக நான் வெற்றிகரமாக கோயிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. மாற்றி வந்துட்டோமாடா, ஆயா வீட்டுக்கு போகணுன்னு சொன்னேன். ஸோ நேற்று ஈவினிங் போனது தான். அம்மா நேற்று ஈவினிங்கில் ஒழுங்காக பார்க்கலன்னாங்க. இப்போ ஆனால் நிறையா மிஸ்டேக் இருக்குடா ஹரி. இப்போ நிறைய மிஸ்டேக் இருக்குன்னு நினைக்கிறேன். தோவே இருக்குது பாரு. இப்போ நம்ம போகிறது ஆக்சுவலாக டாப் எண்டு, பூம்பாறையோட டாப் எண்டு இப்போ நம்ம போகிறது. இறங்கிறியா?
சம்பவம் பண்ண வேணாம்.
ஆ என்ன பண்ணிட்டோம், நேற்று இங்கே போனோம்ல, அந்த வீடியோ கேப்சர் ஆகிருக்கானான்னு தெரில. இந்த இடத்துல போட்டான் வண்டியை ஹரி. அது ஸ்லிப் ஆயிடுச்சு, அது எதுவும் பண்ண முடியாது. சரி, லைட்டாக டென்ட் ஆயிடுச்சு சைடில் ஷீல்டில். அவனுக்கே மனசு சரி கேட்கல போட்டதுலேருந்து.
ஐயோ, இதாங்க டாப் வியூ, பூம்பாறையோட டாப் வியூ. அப்படியே பார்த்துக்கோங்க, ஃபுல்லாக மிஸ்ட்டு. இது மேலேயும் ஏற்றலாமா? அது மேலே வீடியோ எடுக்கலாம்னு சொன்னாங்க. சரி, நம்ம ஃபஸ்ட்டு ஆயா வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த டவர் தாங்க ஐடென்டி எங்களுக்கு. டவர் பக்கத்தில் தான் ஆயா வீடு. வீட்டு வரைக்கும் வண்டி போகும். லாஸ்ட்டாக ஆயா இருக்கும்போது வந்தது. இதோ இருக்குது இந்த வீடு தான். ஆக்சுவலாக டாப் எண்டு Kodaikanal ஓட டாப்பில் இருக்கும் நம்ம. இது இருக்குல்ல, இதுதான் ஆயா வீடு. இந்த வீடு, இந்த சின்னதாக ஒரு டவர் வச்சுருக்காங்க, அது பக்கத்தில் இருக்கிற வீடு. அது சின்ன வீடு தான், 10க்கு 10. இப்போ யாரோ ரெண்ட்டுக்கு இருக்காங்க அங்கே. இங்கே ஸ்டாண்டு போட்டு போயிடுவோம், சேஃப்டி தான் நினைக்கிறேன். கல் வேறு பிறழுது, சாஞ்சுதுன்னு வச்சுக்கோ வண்டி அப்படியே அவ்வளோதான். பாருங்க, ஒன்றுமே தெரில, ஃபுல்லாக மிஸ்ட்டு. ஒரு லேயராக இருந்தால் பார்க்க முடியும் ஈஸியாக. நேற்று ஈவினிங் எடுத்திருக்கேன் வீடியோ, அந்த வீடியோ நான் காமிக்கிறேன். இப்போ எதுவுமே தெரில. சரி கூட அம்மாவுக்கு அப்படியே ஒரு வீடியோ கால் பண்ணிவிடும். வண்டி சேஃப் தானே அங்கே? அம்மா வேறு ஃபோன் எடுக்கவே இல்லை, எங்கே இருக்காங்கன்னு தெரில. இன்னும் டாப்புக்கு போகலாம், டாப்புக்கு போயிட்டு காட்டுறேன். சரி, இந்த வீடு தான், இந்த வாடகை இருக்காங்க. நான் போய் எதுவும் கேட்டுக்கலாம் அவங்கக்கிட்ட. இந்த இப்போ தான் போய் கேட்கணும். இதுதான் பூம்பாறையோட டாப் வியூ. கரெக்டாக ஆயா வீடு டாப்பில் இருக்கும். கீழேருந்து ஒரு 100-150 மீட்ரு வந்து வாக்கபல்ல வர மாதிரி இருக்கும். ஒரே ரோடு தான், ஸ்டெப்ஸ் நிறையா இருக்கும். அந்த வேவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ அந்த பெரியவர் இறங்கி போகிறாரு. அம்மாவே கால் பண்ணுறாங்க. ஹாய், <laughs> இது வருங்க. அம்மா, ஹலோ அம்மா, இந்த ஃபோனில் பாட்டி. சரி, இதோ அந்த தாத்தா இறங்கி போகிறாருல, அப்படியே கீழே போகணும். அம்மா, இங்கே ஆயா வீட்டாண்ட தாம்மா இருக்கேன். அதுதான் கால் பண்ண நீ எடுக்கல. ஆ சரி, பண்ணவா பண்ணவா? இறங்கிட்டியா?
ஆ சரி, நெட் ஆன் பண்ணி வை, கூப்பிட்றேன். ஆக்சுவலாக மூச்சு இறக்குது. இங்கே யார் தெரியல, இந்த வீட்டுக்கு பின்னாடி ஒரு வீடு இருக்குது, அந்த வீடுன்னு நினைக்கிறேன். நம்ம நேற்று ஒரு அண்ணன் பார்த்தோம்ல, அவரோட வீடு அதுதான். அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு 3 நாளோ ஏதோ தங்கியிருக்காங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் வந்துருந்தோம் நாங்கள் வீட்டில் இருந்து. அப்போலாம் இது கட்டலை, கூரை வீடு தான் இருந்துச்சு பக்கத்தில். ஒரு சின்ன கூரை வீடு இருந்துச்சு. ஆயாவும் நான் மட்டும் படுத்துட்டு இருந்தோம். அப்புறம் அண்ணன் அக்காலாம் வரும், சில பேர் இங்கே இருப்பாங்க. நானும் அப்புறம் கூட யார் படுத்துருந்தான்னு தெரியல, அந்த அண்ணனோட பசங்க 3 பேர் அந்த வீட்டில் இருந்தோம். எனக்கு வேறு மூச்சு இறைக்குது, மைக்கு வேறு கரெக்டாக வாய்க்கிட்டே இருக்குது. மூச்சு இறைக்கிறது வந்து கேட்கும்னு நினைக்கிறேன். ஒரு குழந்தை ஒன்று இருக்குது. நேற்று ஒரு பையன் இருந்தான். நான் நெட் ஆன் பண்ணவே இல்லை. சரி, அம்மாவுக்கு வீடியோ. ஹலோ,
ஆ
கேக்குதாம்மா?
ஆ தெரியுது தெரியுது. வண்டியை விட்டு கீழ இறங்கிட்டியா?
ஆமாம் ஆமாம், வண்டி அங்கே நிற்கிது. இதான் வீடு தெரியுதா நல்லா கிளியரா?
அவங்க இருக்காங்களா?
ஒரு பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆ தெரியுது தெரியுது. அவங்க இருக்காங்களா?
ஒரு பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க.
அப்படியா?
ஆ, அது ஒரு சின்னதாக ஒரு கோயில் ஒன்று இருந்துச்சுல்ல?
அதான் கவுண்டப்பர் கோயில் கட்டியிருக்காங்களா?
இல்லை இல்லை, அப்படியே தான் இருக்குது. அப்போ எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் இருக்குது.
அப்படியே தான் இருக்கா?
தெரியுதா?
அதான் கல்லெல்லாம் வச்சு படியெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க.
அப்போயும் இப்படியே தான் இருந்துச்சு.
சரி. கமலாக்கா வீட்டுல இருக்கா?
தெரியல, அவங்களுக்கு ஏதோ இடுப்பு உடஞ்சிருச்சா ஏதோ சொன்னாங்க. அதனால் நடக்க முடியாது, வீட்டில் தான் இருக்குன்னு சொன்னார் அந்த அண்ணன்.
ஆ
சரி, நானும் போய் பார்க்கல.
போய் பாத்தியா?
அதுக்கெல்லாம் இல்லை, இருட்டாயிடுச்சு, அப்படியே வந்துட்டேன்.
இப்ப எங்க இருக்கு? வீட்டுல தான் இருக்க, இருக்கான்னு பாக்கறது தானே?
ம், அவங்க வீட்லையா இருக்காங்களா நான் தெரியலையே.
நடந்து தானே போற?
நடந்தால் போகிறேன், வண்டி அங்கே நிற்கிது. இரு கேட்குறாங்க. கணக்கு இல்லை பாட்டி, நம்ம பாட்டி வீடு தான் இது. ஆ, ஊர்லேருந்து வந்திருக்கோம்.
பாட்டி பாட்டி என்ன வேணும்?
நான் பேரன்.
மகன் பிள்ளையா?
ஆ, பொண்ணோட பையன், கடைசி பொண்ணோட பையன்.
மகன் பிள்ளை வேறனா? அப்படியா?
ஆ, Pondicherry.
இது சீனி மக்கா இருந்தது அதுவும் மகன்.
ஆ,
ம் ம். சரி சரி.
ஆ
அப்போ கடைசி தம்பி மையன்.
ஆமாம், கடைசி பொண்ணோட பையன்.
பொண்ணோட
கடைசி பொண்ணோட
ஆ, அழகுன்னு சொல்லிட்டு.
ஆ.
அழகி.
ஆ,
அவ பேர் என்ன வேறு? அழகியா.
சரி, எனக்கு பேரெல்லாம் தெரியாது.
கடைசி கடைசி பிள்ளை பேர்.
அது உங்கள் பாட்டி தான் தெரியும் எனக்கு.
சந்திரா இருக்காங்களே, அவங்க தங்கச்சி, அது பெரியம்மா, தங்கச்சி பொண்ணு.
ஆமாம். சந்திராவோட தங்கச்சி. சரி.
அப்போ எனக்கு அந்த வீட்டை
அம்மா ஃபோட்டோ பார்க்கணுன்னாங்க, அதனால்.
வீட்டை பார்க்க.
ஆ ஆ
ஆ, சரி சரி. இந்த முதல்ல கூரை வீடாக இருக்க சொல்ல.
இல்லை இல்லை, இந்த வீடு கட்டுக்குள்ளே இங்கே தான் இருந்தோம்.
இப்போ
இப்போ கட்டையில் அப்போ தானே கட்டுங்க.
ஆ.
ஆயா இறந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே வர்றது இல்லை, அதுக்கு முன்னாடி வருஷம் வருஷம் வந்துட்டு தான் இருந்தோம்.
சரி. ஆ. அப்போ இது என்னப்பா இது ஒத்தியா இல்லை?
அந்த அண்ணன் பார்த்துருக்காரு. இப்போ நடுமாமா அப்பப்போ வர வர பார்த்துருக்காரு, பார்த்துட்ருக்காரு.
அவங்க பார்த்துக்கிட்டாங்க.
ஆ ஆ.
இன்னும் விற்க விடாத.
குழந்தைகளுக்கு தான் நாங்கள் வீடு கட்டிருக்கிறோம்.
அதான் சொன்னார் மாமா.
சரி
ம், நேற்று நைட்டே வந்தேன், குழந்தையும் ஒரு குட்டி பையனும் மட்டும் இருந்தாங்க.
சரி.
நான் இருட்டாயிடுச்சு பார்த்துட்டு போயிட்டோம். சரி இருட்டில் எதுவும் தெரில, அதனால் இப்போப்பா.
நைட்டு வந்தீங்களா?
ஆ, நைட்டு வந்தோம்.
ஆ.
ஒரு 6 மணி வந்து ஒரு பெரியவர் ஒருத்தர் இருந்தார்.
அவர் உங்கள் வீட்டுக்காரர்.
ஆமாம், நீங்கள் 4 பேர் தானே இப்போது?
நான் 3 பேர்.
சரி சரி. ஒரு குட்டி பையன் நேற்று வரும்.
3 பேர் 2 பேர் தான். இது பேர பேர பிள்ளைங்க.
பேரம் பற்றி வச்சு
ஆ சரி சரி.
நாங்கள் 2 பேர் தான் கீழே வீடு பிரித்து வேலை செய்கிறோம்.
அப்படியா?
அது குழந்தைகளுக்கிட்ட வீட்டை கேட்டு இங்கே வந்து ஒரு வாரம் ஆகுது.
சரி சரி. ஒரு வாரம் தான் ஆகுதா தங்கி?
ஒரு வாரம் தான் ஆகுது.
ம்
வீடு கட்டிட்டு போக வரைக்கும் வீடு வேணும் சாமிங்கவும் சரி வீடு பண்ணாங்க போய் வந்து ஒரு வாரம் ஆகுது சாமி.
ம் ம். சரி பாட்டி.
இவாங்க சாப்பிடலாம். சாப்பிடுங்க.
சாப்பிட்டு தான் வந்தோம் நாங்கள். இதுக்கப்புறம் தான் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
ஆ.
இன்னும் இந்த பக்கம் போக வேண்டியது இருக்குது. அப்படியேப்பா.
நான் இப்படி மூடுவான் போட்டிருக்கோம். இதில் டவர் வேலை செய்தாங்க நேற்று முந்தா நாள்.
அதான் சொன்னார் ஒருத்தர்.
நான் அவகான்ட்டு தான் நான் பேசாமல் இருந்தேன்.
நானும் பார்க்கலாம்னு நினச்சிருந்தேன்.
ஆ
நேற்று பொழுது மசங்க பார்த்தேன்.
ஆ. அவன் இந்த மூடுவான் மட்டுக்கு தெரியல.
ஆமாம்.
அதனால அந்த பையங்க தான் 2 பேர் வந்து 2 பேர் 2 பேர் வந்து வேலை செய்தாங்க.
ஆ அதான் சொன்னார், குழந்தை விளையாண்ணா தான் சொன்னார்.
ஆ.
நேற்று எதர்ச்சியாக மேலே ஏறினா அவர் வந்தார். சரி நைட்டு அவர் கூட தான் ஸ்டே பண்ணியிருந்தோம்.
சரி.
இப்போ அவர் எங்கேயோ கோயில் வேலையாக போயிருக்கார்.
ம்.
அவர் பார்த்துட்டு இதோ போய் கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு.
ஆ, வந்துட்டுங்க.
ஆமாம்,
வா, டீ ஒன்று போடுறவா.
இருக்கணும் பாட்டி, இருக்கணும் பாட்டி.
கூட வந்துடுறேன்.
ஆ ஆ தம்பி அண்ணன் ஃப்ரெண்டு. ஆ ஆ
டீ போடுறேன்.
சரி பாட்டி, வரோம்.
டீ போடுறேன்.
இல்லை இல்லை, இருக்கட்டும் இருக்கட்டும், போயிட்டு வரோம்.
ஆ.
லேட் ஆகிடும் அப்புறம். அங்கே மன்னவனூர் போகணும், அங்கே போனால் லேட் ஆகிடும் அப்புறம்.
ஆ. சரி, அம்மாவும் நல்லா இருக்கிறாங்க.
ஆ நல்லா இருக்காங்க. நாங்கள் Pondicherry பாட்டி.
Pondicherry.
ஆமாம்,
ஆ. அது அம்மா சந்திராம்மா எங்கே இருக்குது?
இங்கே தான் கொடை ரோட்டில் இருக்காங்க. ஆ
கொடரோட்டில். சரி சரி.
அவன் மகன்
என் வீட்டுக்கு உங்கள்
பாலு
அவன் சந்திரா மகன்.
அப்பாவுக்கு தாத்தாவுக்கு வேலை தெரியும். அவர் தான் விவரம் சொன்னார்.
எந்த தாத்தாவுக்கு?
சந்திரா இவர் எங்கள் வீட்டுக்காரங்க உட்காந்துருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அவர் சொன்னார், அவருக்கு தெரியும் பூரா.
ஆ ஆ
உள்ளூர்கார் தானே.
அதான் குழந்தை இப்போ சொன்னார், பழைய ஆளுங்க யாருமே இல்லைடா, நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னார்.
சரி.
நான் சின்ன பிள்ளையா வந்த ஒரு 7-8 வயசில் இருக்கும்போது வந்தது.
ஆ.
இந்த வீடு கட்டின உடனே அதுக்கப்புறம் வர்றதில்ல.
இப்போ சந்திரா மகன் நல்லா இருக்கானு.
ஆமாம்.
ஆ நல்லா இருக்கா. 2 பசங்க கொடை ரோட்டில்.
எங்கே இருக்காங்க?
ஆ, கல்யாணமெல்லாம் முடிஞ்சதா சாமி?
தாயும் எல்லாம் அம்மா.
யாருக்கு?
அவங்களுக்கு சந்திராக்கா
ஒரு பெரியம்மாவுக்கு ஒரு பையன், கல்யாணம் பண்ணி 2 பசங்க. ஆ
அம்மாவுக்கு உங்களோட பிறந்தது
நாங்கள் 3 பேர், அக்கா 2 பேர், கல்யாணம் ஆயிடுச்சு 2 பேருக்கும்.
இந்த விளக்கம் பூரா சொல்லுச்சு. முந்தா நாள் சொல்லுச்சு.
ஆ
சந்திராளுக்கு நிறைய இலை இருக்குது, ரெண்டு பிள்ளைக்கு ஒரு பையன்.
ஆமாம், இன்னொரு அக்கா இருக்காங்க. சந்திராக்கு கீழே ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க
உங்கள் சித்தப்பாவோ என்ன வேணுமா என்ன வேணுமா மாமி வேணும்.
மாமா
மொதல் எங்கே வந்து வந்து போங்க, அதை காணோம்.
நாகராஜ். நாகராஜ் ஆ பெரிய நடுமாமா.
நாகராஜ். ஆ, இப்போ வந்து வந்து போங்க. இந்த ஒரு வருஷம் வரல.
சரி,
அது வீடு கட்டிகிட்டு இருந்தாங்க அவங்க. அந்த வீட்டு வேலையாக கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டார். சரி சரி.
அழகாண்டுதான் நான் பேசாம இருக்கிறேன்.
ஆ சரி, நானும் எதுவும் கேட்டுக்கல, நம்மளுக்கு யாருக்கும் தெரியாதுன்றதுனால நானும் பேசலை நான்.
ஆமாம் ஆமாம்,
சரி பாட்டி, வரேன் பாட்டி, போயிட்டார்.
சரி சார்.
ஆ சரியான மிஸ்ட்டு. இன்னும் காலையிலலாம் வந்திருந்தேன்னா அவ்வளோதான் புள்ளியா. ஆனால் காலையில் நல்லா தாங்க இருந்துச்சு. இப்போ லைட்டாக கிளைமேட் சேஞ்ச் ஆகுதா என்னன்னு தெரில. ஸோ இங்கே போய்ட்டு தம்ப்நெயிலுக்கு மட்டும் ஏதாச்சும் ஒரு பிக் எடுத்துக்கிட்டு கிளம்ப வேண்டியதான். ஃபுல்லாக மிஸ்ட்டு. அது ஹீலு அப்படியே ஃபுல்லாக மிஸ்ட்டு. இங்கேருந்து பார்த்தா நான் சொல்லியிருந்தாலே பழனி மலை தெரியும்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ ஐடென்டிஃபை பண்ண முடியல. ஒருவேளை மரம்லாம் நிறையா வளர்ந்துருச்சான்னு தெரியல. ஆனால் இப்போ ஐடென்டிஃபை பண்ண முடியல. சரி கேஸ், இப்போ நான் ரோட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு விளாக் கண்டினியூ பண்ணுறேன்.